நன்கு ஞாபகம் வைக்க வேண்டும். என் மறுமை அழகாக வேண்டும், அதன் துவக்கம் என் மண்ணறை. என் மண்ணறையில் நான் அழகாக வேண்டும், அதன் துவக்கம் நான் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை, முடித்த வாழ்க்கை. பெருமானார் சொன்ன வார்த்தை தமூதூன் கமா தஈஷூன், நீங்கள் எப்படி மரணிப்பீர்கள், எப்படி மரணம் வரும்? மரணம் வருகிறதா? என்னுடைய மறுமையின் கண் திறக்கிறது. துன்யாவுடைய கண்ணை மூடுவேன், மறுமையின் கண் திறந்து விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கண்ணு மூடுச்சு மௌத்தா போயிட்டார், நம்ம போய் பக்கத்துல நிக்கிறோம், அவருக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. யாரு குளிப்பாட்டுகிறார்கள் என்பதும் மையித்து பார்க்கிறது என்றார். தன்னை தூக்கி செல்பவர்கள் யார்? மையித்து பார்க்கிறது. உங்களுக்கு தெரியுமா? இப்போது அந்த மையத்தின் பார்வை அது துன்யாவுடைய பார்வை அல்ல, அது மறுமையின் பார்வை. இந்த பார்வை குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போகும், அந்த பார்வை எல்லை இல்லாமல் பார்ப்பார்கள். நிறைய பேர் நண்பர்களா பழகுவாங்க, நெருக்கமா இருப்பாங்க, உயிருக்கு உயிரா இருப்பாங்க. ஆனா மௌத்தா போயாச்சுன்னு சொன்னா அவர் ஜனாசால கூட கலக்கிறது இல்லை. ஏன்? எங்கேயாவது போயிடுவார், டியூட்டில லீவு போட முடியல, வேலை கிடைக்க, வேலையில வாய்ப்பு கிடைக்கல, இன்னைக்கு கொஞ்சம் டைட்டா இருக்கிறேன். ஏன்? அவர் மனசு நினைப்பார், அதான் போயிட்டாரு. ஹதீஸ்ல வரும், சாலிஹீன்கள் எழுதுறாங்க, அந்த மையத்தை எதிர்பார்க்குமா, நான் இத்தனை நாளா நட்பு வைத்து தினமும் என் கூட டீ குடிக்க கூட்டு போன என் நண்பனை காணலையேன்னு தேடுமா. யார் தேடுவா? மையத்து தேடும். எனவேதான் ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு செய்ய வேண்டிய கடமை, அவர் ஜனாசாவுக்கு பின்னால் செல்லுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொந்த பந்தங்களில் மரணம் வந்ததா ஜனாசாவுக்கு போக வேண்டும். பெற்றோர்களின் ஜனாசா நாம் இருக்க வேண்டும். எந்த நாட்டில் இருந்தாலும் வர முடிந்தால் வந்துவிட வேண்டும். ஏன்? அந்த ஜனாசா அவர்களை தேடும். அவங்க பார்வை பெரிய பார்வை. யார் தூக்கிட்டு போறாங்க? மையத்துக்கு தெரியும். மௌத்தா போயிட்ட, ஆனா உலகத்தின் கண்கள் மூடப்பட்டது, மறுமையின் கண்கள் திறந்து விட்டது. மறுமையின் கண் கொஞ்சம் விசாலமான பார்வையுடைய கண், அது பார்வை இன்னும் நீளமாக தெரியும்.